எல்லார் மனசுன்னு எப்படி வச்சுருக்காங்களோ அந்த மாதிரி கையில் ஒரு மனசை வச்சுருக்காங்க, ஃபோனுன்ற ஒரு விஷயத்த. இதுதான் உண்மை. மனசில் எப்படி சில விஷயத்தை ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஒழிச்சு வச்சுக்கிறாங்களோ தன் ரகசியத்தை, அதே மாதிரி தன் ரகசியம் இரண்டாவது வைக்கக்கூடிய பொருள் தான் கைபேசி, மொபைல்ன்ற ஒரு நேம். இவ்வளோதான். அவன் அந்த ஒரு ஃபோனை எடுத்து அவன் ஒன்று எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தாலே அவனோட பாசிட்டிவ், அவனோட நெகட்டிவ், அவனோட தாட்டு, அவனோட கேரக்டர், அவன் பிஹேவியர் எல்லாமே நீங்கள் சொல்லிடலாம். ஆமாவா இல்லையா?
ஆமா, உண்மதான்.
அவன் எதை நாடி போகிறான், எதை தேடி போகிறான், அவன் எதை நோக்கி போகிறான் எல்லாமே அந்த மொபைல் சொல்லிவிடும். அவன் பண்ணுற சர்ச்சில் சொல்லிவிடும். அவன் பண்ணுற சர்ச்சில் சொல்லும், இதுதான் அவன் தேடுறான், இதுதான் அவன் நோக்கி போகிறான் அப்படின்னு. இவ்வளோ தான் சிம்பிள். இதெல்லாமே பண்ணுறது யார்? நம்ம தானே பண்ணிக்கிறோம். எல்லாத்தையும் தலை நம்ம தான் கொட்டிக்கிறோம். எந்த இறைவனும் மண்ணத்தை தள்ள கொட்டல. ஒரு யானை எடுத்துங்க, ஒரு யானை குட்டி கதை சொல்கிறேன். யானை வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே பெரிய உருவம்.
புருவம். ஆமா.
யாராலுமே மண்ணள்ளி தலையில் கொட்டவே முடியாது. கொட்ட முடியுமா?
முடியாது.
முடியாது. யானை பக்கம் கூட போக முடியாது. ஆனால் அதே யானை நினச்சதுன்னா என்ன பண்ணும்? மண் அள்ளி தலையில் கொட்டிக்கும்.
ஆமா. அது தலையில தானே மண்ண வாரி போட்டுக்கும்.
யானையால் மட்டும்தான் தன் மண்ணை தன் தலையில் கொட்ட முடியுமே தவிர எந்த மனிதனாலையும் முடியாது, எந்த விலங்காலையும் முடியாது. ஏன்னா அப்படியே எடுத்து தள்ள, அது சொல்லுவாங்க தன்னை தன் மண்ணை கொட்டிட்டு சார் அப்படின்னு. அதுக்கு உதாரணம் இதுதான்.